வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. மகனே, என் சிந்தையில் கூட முறுமுறுப்பு இல்லாமல் உன்னை கர்த்தருக்கு முழு மனதோடு அர்ப்பணிக்கிறேன் என்று நெற்றியிலே முத்தமிட்டு தன் மகனை இந்தியாவிற்கு உற்சாகமாக தைரியமாக அனுப்பினார்கள் அந்த தாய். ஆம், அந்த மிஷனரி தான் பிஷப் இராபர்ட் கால்டுவெல். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் இந்தியாவுக்கு வந்த பொழுது அவருக்கு வயது இருபத்தி நான்கு. இந்தியாவிற்கு London missionary society L M S மூலமாக அனுப்பப்பட்டார். அதற்கு பிறகு எஸ்பிஜியின் மிஷனரியாக தொடர்ந்து இந்தியாவின் பல பகுதிகளில் மிஷனரி ஊழியங்களை செய்தார். ஆரம்பத்தில் சென்னையில் மிகவும் ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் சுவிசேஷ பணியை செய்து வந்தார். சில இடங்களில் பணிபுரிந்த அவர் இடையன்குடியில்தான் பின்பு நிறைய வருடங்கள் ஊழியம் செய்தார். குழந்தைகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதில் ஆர்வமாக இருந்தார். இடையன்குடி கால்டுவெல்லின் தரிசன பூமி என்று நாம் சொல்ல முடியும். அந்த ஊரை அழகாக மாற்றினார், கிராமங்களை மாற்றினார், தேவாலயம் கட்டப்பட்டது, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது. பல ஆத்துமாக்களை அந்த பகுதியிலே ஆண்டவரின் மந்தைக்குள் கொண்டு வந்தார். கால்டுவெல் தன் ஊழிய நாட்களில் பல குருவானவர்களை தோற்றுவித்தார். மர்காஷியஸ் ஐயர் இவரால் தான் ஊழியத்திற்கு அழைத்து வரப்பட்டார். கால்நடையாகவே பல கிராமங்களுக்கு நகரங்களுக்கு சென்று ஊழியம் செய்தார். மிஷனரி பணி சமய பணி செய்வதோடு மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியை நன்கு கற்றுக்கொண்டு திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு ஆய்வில் இவர் பெரும் பங்காற்றினார். இவரது மிக முக்கியமான பங்களிப்பு A Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages, அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இந்த நூல் இவருக்கு பெரும் புகழை கொண்டு வந்தது. சென்னை மெரினா கடற்கரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இவருக்கு வெண்கலச் சிலை நிறுவப்பட்டது. கீழ் நெல்லை அப்போஸ்தலன் என்று அன்போடு இவர் அழைக்கப்பட்டார். பல வருடங்கள் இந்தியாவிலே ஊழியம் செய்தார். அர்ப்பணிப்போடு ஊழியம் செய்தார். பல சபைகளை பல ஊழியர்களை தோற்றுவித்தார். தமிழ் மொழியிலும் பல முன்னேற்றங்களை சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார்.
இத்தனை காலமும் இந்தியர்களுக்காகவே வாழ்ந்தேன், உயிர் உள்ள அளவும் அவர்களுக்காகவே உழைப்பேன், அவர்கள் நாட்டிலேயே உயிர் துறப்பேன் என்று கூறிய கால்டுவெல் ஐயா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ஏழாம் வயதிலே விண்ணுலகம் சென்றார். அன்பானவர்களே, இவருடைய வாழ்க்கை ஊழியம் இன்றைக்கும் நமக்கு ஒரு சவால். இவர் மூலமாக ஆண்டவர் நம் நாட்டிற்கு தந்த ஆசீர்வாதங்களை இன்றளவும் நாம் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த பணிக்கு நம்மையும் அர்ப்பணிப்போம். மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். மிஷினரி ஊழியங்களை தாங்குவோம். மிஷினரி ஊழியத்தின் பணித்தளங்களுக்கு சென்று பார்வையிட்டு மிஷினரிகளின் காரியங்களை, ஊழியங்களை, சிரமங்களை அறிந்து கொள்ளுவோம். அப்படி செய்கின்ற பொழுது அவர்களுக்காக நாம் கருத்தோடு ஜெபிக்கவும் அவர்களை தாங்கவும் நமக்கு உதவியாக இருக்கும். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின தேவன் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.
Audio Jungle.